ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் என்னன்னு கீழே இறப்பா. இது வந்து மிளகு காய வச்சு அறுவடை பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கணும். எப்படி புடைக்கணும்னா பாருங்கள், இந்த மாதிரி முறத்தில் போட்டு இப்படி ரெண்டு கையில் பிடிச்சிட்டு இதை இப்படி முன்னாடி இப்படி இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா இந்த தூசெல்லாம் முன்னாடி வந்துடும். இந்த மாதிரி சவுண்டு வரும். இன்னும் வேணா உங்களுக்கு நல்லா புடச்சி காமிக்கிறேன். இங்கே எடுமா கொட்டுறது இது காமி. இது இந்த மாதிரி தான் இருக்குது மிளகு.
மம்மி முடிச்சிட்டேன்.
இப்படி ஒரு டப்பாவில் எடுத்து பாருங்க, முளத்துல முறத்தில் இப்படி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. சரி, கொஞ்சம் தள்ளிக்கு பாருங்க, நிழல் விழுகுது பாருங்க. இப்படி வச்சு இப்போ எவ்வளோ டஸ்ட்டு வரும்னு பாருங்க. பார்த்தீங்களா, டஸ்ட்டு பாருங்க. ஃபேன் கடியில் உட்காந்து இப்படி இது பண்ணீங்கன்னா இந்த டஸ்டெல்லாம் இப்படி எடுத்துடலாம். நல்லா கருப்பாக இருக்குது மிளகு. இதை வந்து ஆர்கானிக் மிளகு தான்.
இது இதுல ஏன்டா போட்ட? ஏன் பிரிச்சு வச்சிருந்தியா? நான் போடுறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
புடச்சி கொட்டி இங்கே வச்சுருக்கேன்.
வீடியோ எடுத்துட்டு கூட தொடர்ந்து போடுற போடுறேன்னா
இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா குறுமிளகு இது பாருங்க, இந்த மாதிரி இருக்குது.
ஓ சுத்தம் பண்ணி வச்சிருந்தேன், பூரா போச்சு.
நல்லா சுருக்கமாக இருக்குதுங்களா? நல்லா காஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி வந்து சுருக்க சுருக்கமாக இருக்கும்.
எது சுத்தம் பண்ணிச்சு?
பச்சை மிளகை வந்து காய வைக்கிறது குறுமிளகு இது சூப்பராக இருக்கும்.
எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆர்கானிக்கு. உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு இந்த கமெண்டில் பண்ணுங்கள்.
காட்டு.
ஆர்கானிக் மிளகு வந்து எந்த நோய் நொடியும் வராது. நல்லா பிளட்டை சுத்தம் பண்ணும். கேன்சரு வேறு பெரிய பெரிய டிசீசஸ் எதுவும் வராமல் வந்து பாதுகாக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கிலோ வந்து ஆயிரத்தி இரநூறுவா. இன்னும் ஐநூறுரூவாய்க்கும் இருக்குது, நானூறுரூவாய்க்கும் இருக்குது. அதெல்லாம் வந்து உரம் போட்டு மருந்து யூரியா அந்த மாதிரி போட்டு விளைவிச்ச மிளகுங்க. இது வந்து நம்ம இதில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காட்டில் அந்த மிஸ்டில் பனியிலேயே வளரக்கூடியது.
இதெல்லாம் பொறுக்குங்க.
நல்ல பனி, நல்ல குளிர் பிரதேசத்தில் மட்டும்தான் இது வந்து வளரும்.
ஏ
பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் விவசாய சேனலுக்கு srigow YouTube channel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எதுக்கு போட்ட? எதுக்கு இதை போட்ட?
உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இது பண்ணுங்கள். இது பாருங்கள், சின்ன சின்ன குச்சி குப்பையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க பாருங்கள், இவங்க வந்து சலிக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சலிக்கிறது. இது பாருங்கள், இந்த பவுலில் நிறைய இருக்கு மிளகு, பெரிய பவுல்.
சுத்தமாயிடுச்சு. சுத்தம்.
என்ன பண்றேன்? எத்தனை மீட்டர்?
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குச்சி எல்லாம் இருக்கும். இந்த மிளகோட காம்பு, குச்சி, செடி, அதோட அதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி முறத்தில் சுத்தமாக பறித்து, அதாவது நீங்கள் எடுத்து அப்படியே டைரெக்டாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி குப்பை இதெல்லாமே வந்து எடுத்துருவோம். இதில் எந்த கலப்படமும் இல்லை. ஆனால் மளிகை கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பப்பாளி விதையை வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஒரு கிலோ மிளகுக்கு ஒரு அரை கிலோ பப்பாளி விதை அந்த மாதிரி ஆட் பண்ணிடுவாங்க. நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது.
இது வெளிச்சமாக இருக்கு.
இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது. நாங்களே இந்த மிளகு தோட்டம் வந்து வச்சுருக்கோம். மிளகு பாக்கு அறுவடை பண்ணுறோம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், புடச்சதுனால இவ்வளோ இது. இந்த மிளகு வந்து சில மிளகு வந்து பழுத்திருக்கும்.
இந்த மிளகு பாருங்க,
பழுத்ததுன்னா அது மேலே உள்ள இந்த தோல் தான் இந்த வந்து இந்த குப்பை. அப்புறம் இந்த பிஞ்சு மிளகு இருக்குங்களா, இதில் பாருங்கள், சளிச்சு காமிக்கட்டுமா? ரொம்ப பிஞ்சு மிளகா இருக்கும் பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக. எப்படி காமிக்கிறது? ஒரு பிஞ்சு மிளகு கிடைக்குமா? ஆ பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த பிஞ்சு மிளகு சுருங்கிருச்சுன்னா இப்படி ஆயிரும். இதுதான் இது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் டஸ்ட்டு மாதிரி இருக்கிறனால புடச்சி எடுத்துருவோம்.
ப்ரௌன் கலர்ல இருக்கு.
மிளகு பாருங்கள், இந்த இதுதான் வந்து பழுத்த மிளகு. பழுத்த மிளகு வந்து அந்த தோல் உறிஞ்சிரும். இப்போ புடைக்கிறோம் இல்லைங்களா, புடைக்கும் போது பழுத்த மிளகு வந்து அதோட தோல் வந்து பாருங்கள் இந்த மாதிரி உறிஞ்சிரும். அது தோல் இல்லாத மிளகு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும்
இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்.
பாருங்கள். இது வந்து இதுதான் ஒயிட் பெப்பர்னு சொல்லுவாங்க. இதை வந்து அந்த தோலை உரிச்சிட்டு இதை இன்னும் நல்லா சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு எல்லா சத்தையும் வெளியே அமிச்சிட்டு வெள்ளையாக கொடுப்பாங்க. அதுதான் ஒயிட் பெப்பரு. அது வந்து இந்த மிளகு ஆயிரத்தி இரநூறுவா ஆர்கானிக்னா அது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வரைக்கும் விலை போகுதுங்க. ஆனால் சத்து இல்லாதது தான் ஒயிட் பெப்பருங்க. இந்த பிளாக் பெப்பர் பெப்பர் தான் நமக்கு ந நல்லா வந்து ஒரிஜினல் சத்து, முழு சத்தோடு நமக்கு கிடைக்கிறதுங்க. இதுதான் வித்தியாசம். இது வந்து எங்களை மாதிரி விவசாயிங்களுக்கு தெரியும் எது நல்லா வந்து நல்ல குவாலிட்டி, எது காரம் ஜாஸ்தியாக இருக்கிறது எது, அந்த மாதிரி. குறுமிளகுங்கிறது இப்படி தான் இருக்குங்க. என்னோடய சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இந்த பையன் குட்டி பையன் இதில் வச்சு சளிச்சிட்ருக்கிறான் அந்த டஸ்டெல்லாம் வந்து போட்டோன்ட்டு. ஒரு நாள் எங்கள் தோட்டத்தை உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டு காமிக்கிறேன். மிளகு தோட்டம் போட்டிருப்பேன், இதுலேயே ஷார்ட்ஸ் எல்லாம் வேணால் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
மிளகு இந்த சும்மா சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தான் மிளகு. இந்த ஒரு கடி இப்போ மிளகு வந்து முப்பது ரூபா.
அஞ்சு ரூபா.
இவ்வளோ மிளகு முப்பது ரூபா. கடையில் இந்த மிளகு வந்து இந்த ஒரு ஸ்பூன் அளவு மிளகு வந்து அஞ்சு ரூபாய்ங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு அஞ்சு ரூபான்னு சொல்லி சந்தையிலலாம் விற்று விற்கிறாங்க. பாருங்கள், இந்த ஒரிஜினல் மிளகு எங்களை மாதிரி விவசாயிக்கிட்டேருந்து வாங்கினீங்கன்னா டைரெக்டாக நல்லா உங்களுக்கு சத்தாக இருக்கும். கொரோனா டைம்லலாம் மிளகு வந்து நல்ல வியாபாரம் போச்சு. கிலோ ரெண்டாயிரரூவா வரைக்கும் கூட சேல்ஸ் ஆச்சுங்க. ஏன்னா அப்போ பற்றாக்குறை, அறுவடை இல்லாத சமயம், விளைச்சல் இல்லாத ட சமயங்கிறனால விலை வந்து நல்லா தங்கம் மாதிரி இது வந்து விலை ஏறுங்க. இந்த மிளகு, ஏலம், பாக்கு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து பணப்பயிர்னு சொல்லி பணப்பயிர்னு சொல்லுவாங்க. நம்ம செவன்த்து படிக்கிறப்ப நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் லெசன் இருக்கும், ஞாபகம் இருந்தால் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கெல்லாம் விவசாயம் தாங்க சோறு. காசு பணம் வீடு வாசல் நகை நட்டு எதுவுமே நமக்கு வேண்டாங்க. வயிற்றுக்கு சோறு இருந்தால் தான் நம்ம உசுரோடையே வாழ முடியும். ஆரோக்கியமான சாப்பாடாக வேணும். பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டைன்னு எல்லாம் வந்துருச்சு. பணம் முக்கியம் இல்லைங்க, பணமே வந்து வேண்டாம். விவசாயமும் வயிற்றுக்கு சாப்பாடும் இருந்தால் போதும். உயிரோடு இருந்தால் தானேங்க பணமெல்லாம் அனுபவிக்க முடியும், கரெக்டாக? அதனால் விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு மதிப்பு கொடுங்க, விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க வீட்டு குழந்தைங்களுக்கு படிப்பு எல்லாமே அவங்க பண ரீதியாக கஷ்டப்படுவாங்க. பண்டமாற்று முறை மாதிரி பண்ணிக்கோணுங்க. விவசாயிங்களுக்கு பணம் கொடுத்துட்டு விவசாயிங்கிட்ட இருக்கிறதையும் வாங்கிட்டு அவங்களையும் நல்லா ஆரோக்கியமாக விவசாயம் பண்ண விடணும். சப்போர்ட் பண்ணணும் அரசாங்கம். நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணிடுங்க. அது பூரா புடச்சிட்ருக்குறேங்க. இப்படி நல்லா காஞ்சிருச்சுன்னா இப்படி சல சல சலன்னு சவுண்டு கேட்குதுங்களா? இந்த சவுண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி சல சலன்னு சவுண்டு வரணுங்க. வந்தால் தான் நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து ஒரு வருஷம் பன்னெண்டு வருஷம்னாலும் நல்லா வந்து பதப்படுத்தி வச்சுக்கலாம், வீட்டில் எதுவும் வராது. ஒரிஜினல் மிளகு வந்து சீக்கிரம் வந்து பூச்சி விழுக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஒரிஜினல், எந்த கெமிக்கலும் இல்லை இல்லைங்களா? அதனால் இது கூட நீங்கள் உப்பு இல்லை வேப்ப இலை அந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம்.
தண்ணி
இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பூச்சியெல்லாம் விழுகாது.
அதுக்கு குச்சியில போடு.
ஒரிஜினல் வந்து இப்படி தான் இருக்குங்க. இல்லை ஒரு கைப்பிடி மிளகு, ஒரு கைப்பிடி மிளகுங்கிறது எவ்வளோ வரும்? இவ்வளோ தான் ஒரு கைப்பிடி மிளகுங்கிறது.
எடுத்துட்டேன். அவ்வளோதானா?
இவ்வளோ தாங்க ஒரு கைப்பிடி.
ரெண்டே ரெண்டு. பாரு பாரு, ஒரு குச்சி மட்டும் பாரு.
இது வந்து மிளகு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியாக மரமாக கொடியான்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொடி வகையை சேர்ந்ததுங்க. பாக்கு மரத்துலேயோ இல்லை வந்து ஒரு குச்சி மாதிரி ஒரு இது ஆட்டுக்கெல்லாம் தலை போடுவோம், அதில் வந்து கொடி தாங்க இது. கொடியை சுற்றி விட்டோம்னா அது அப்படியே தென்னை மரத்து ஹைட்டுக்கு வந்து நல்லா புதர் மாதிரி அழகாக சுற்றி அந்த மரத்தை சுற்றி படர்ந்துக்கும். படர்ந்துட்டு இது வந்து நல்லா வந்து பிஞ்சு விட்டு காய் வந்து நல்லா சிறுக சிறுக தான் வரும்.
இது சுத்தமாக இல்லை.
பொங்கல் அந்த மாதிரி டைமில் தான் இதை அறுவடை பண்ணணும். இதுவும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து இதை வந்து நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது ரெண்டுத்துலேயும் எது எது ரெண்டுமே சுத்தம் பண்ண முடியுமா? இது சுத்தம் பண்ணா இருக்கு. இதுல போடு, இங்க போடு.
ஏணி போட்டு மரத்துக்கிட்ட வந்து ஒன்று ஒன்றா கையில் வந்து பிரிக்கணும். பச்சை மிளகு எப்படி இருக்குன்னு சொல்லி என்னோடய வீடியோ போட்டிருக்கிறேன். ஷார்ட்ஸ்லேயும் இருக்கும், வீடியோவிலும் இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
போது போது போது. ஏய், நல்லா இருக்குது.
விவசாயம் யார் யாருக்கு ரொம்ப பண்ண பிடிக்குமோ அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் லைக் போடுங்க. விவசாயத்தை எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதனால் நானும் உங்களுக்கு முன்னாடி வந்து நிறைய விவசாய வீடியோலாம் பார்த்து பார்த்து தான் அதில் இம்ப்ரெஸ் ஆகி தான் தோட்டம் வாங்கி இன்றைக்கி இந்த மாதிரி உங்களுக்கே வீடியோ போடுறேன். நானே ஒரு ஓன் வீடியோ போடுற அளவுக்கு இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நம்ம சிந்தனைகள் வந்து எதை நோக்கி போதோ அதை நம்ம மனசு நம்ம ஆன்மா வந்து கொண்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல சேர்த்துங்க. நீங்கள் எது வீடு வேணும்னா வீடு, தோட்டம் வேணும்னா தோட்டம், நல்ல வாழ்க்கை வேணும்னா வாழ்க்கை, நல்ல படிப்பு, இன்ஜினியரிங், டாக்டரு, என்ன உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆழமாக உறுதியாக நம்பிக்கையாக நம்ம ஹானஸ்ட்டாக பிலீவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். Thanks for வாட்சிங் my channel. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
மேல கிரீன் கலர் தட்டு இருக்கு, எடுத்து வந்து பண்ணிட்டேன்.
உங்களுக்கு மிளகு வேணும்னா எனக்கு சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் நான் கொரியரில் வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன்.
இது வலிக்குது.
நல்ல மருத்துவ குணம் வந்தது, எந்த நோய் நொடியும் வராது. டெய்லி மிளகு வந்து ரசம், குழம்பு, சாம்பார், மட்டன், சிக்கன் எல்லாத்துக்கும் வந்து ஆட் பண்ணி மிளகாத்தூளை குறைச்சிட்டு மிளகுத்தூளை அதிகப்படுத்தும் போது எந்த சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி எந்த தொந்தரவுமே இருக்காது. ஸ்கின் ப்ராப்ளம் மெயினாக வந்து வரவே வராது. Thanks for வாட்சிங் my channel. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது முதுகு வலிக்க உட்காந்து சுத்தம் பண்ணணும், அதுதான் கை கால் இடுப்பெல்லாம் வலிக்கும். உட்காந்த இடத்துல உட்காந்து புடச்சிட்டே இருக்கணும், சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை அப்படி சுத்தம் பண்ணணும். டெய்லி வந்து ஒரு அரை மூட்டை கால் மூட்டை அப்படி செய்வோம். ஆனால் ஒரு இருபது கிலோ ப இருபத்தஞ்சி கிலோ அப்படி சுத்தம் பண்ண முடியும். அதுக்கு மேலே ஒரு நாளைக்கு செய்ய முடியாது. அதனால் மிளகு.